ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு லைவ்ல நடந்த விஷயங்கள் ஜியோ ஹாட் ஸ்டாரில் ரெண்டு ப்ரமோ ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஃபுல்லாக வந்து நம்ம டீகோட் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உட்காந்து பாக்குறேன்னா உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துதான் ஆகணும் நீ.
ஆமா, இல்ல நான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்னா அது அவங்க ஏரியா,
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
அது அவங்க ஏரியா.
ம்.
இவங்க அங்க நின்று பர்ஃபார்ம் பண்ணனா அது அவங்களோட ஏரியா.
ஆக்சுவலாக வந்து லைவ்ல நடந்த விஷயங்கள் முதல்ல பார்த்துலாம், ஏன்னா அதான் முக்கியமான விஷயங்கள்.
அது டாஸ்க்ல இல்லையே.
ம், ம்.
பிக் பாஸ் வந்து எல்லாருமே லிவிங் ரூமில் அசம்பிள் ஆக சொல்கிறாரு. எல்லாருமே அசம்பிள் ஆகுறாங்க.
எடுத்துக்கிட்டு அதை பண்றதுக்கு இவங்க எல்லாருமே சப்போர்ட்டும் பண்ணுவாங்க, யோசிக்க மாட்டாங்க.
நான் என்ன நம்ம டாஸ்க்கை
இந்த டாஸ்க் ஆரம்பித்து சில மணி நேரம் ஆகுது. இதை வச்சு அந்தந்த டீமுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தலை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு பிக் பாஸ்.
நம்ம டாஸ்க்கை விட்டு கொடுத்து நம்ம எதுக்கு பண்ணணும்?
பண்ணணும். எஸ்,
அதை வச்சு மூணு டீம்லையுமே ஒவ்வொருத்தர் தலை வராங்க.
நம்ம கிளம்பி போயிருந்திருக்கணும்.
ஆமா,
இவங்க உடனே அந்த இடத்துல எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்றாங்க.
ம்
விக்கல்ஸ் விக்ரம், ரம்யா, சாண்ட்ரா இவங்க மூணு பேருமே தலையாகிறாங்க.
பேச
இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோம், அவங்களும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
லிவிங் ரூம்லேருந்து வெளியே போகும்போது விக்கல்ஸ் விக்ரம்னா சொல்கிறாரு, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது
பட் இப்போ டாஸ்க்ல உட்கார மாட்டோம்.
இப்போ இதுல இருந்து டாஸ்க்ல புரியுது புரியுது. I got
சாண்ட்ராவும் பார்வதியும் அந்த இடத்த விட்டு போயிட்டு பின்னாடி பேசுகிறாங்க.
that point.
அந்த பா இது ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம்.
Mix பண்றாங்க. Yeah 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 I got it I got it.
அதானே நான் சொல்றது.
எதுக்குடா சாண்ட்ராவும் பார்வதியும் இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்காம வெளியே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா அப்போதாங்க தெரியுது இவங்களுடைய வன்மம் என்னன்ட்டு.
அதத்தான் அவங்க இவங்க எல்லாருமே உடனே சப்போர்ட் பண்ணிருவாங்கடி.
நான் சொல்றது எப்ப ஆ அததான் நான்.
யாருமே யோசனை பண்ண முடியாத யோசனைகள்லாம் இவங்க ரெண்டு பேர் பண்ணுறாங்க. அதாவது வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்தாக்கா இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார் கொடுக்கணுமே, அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கணுமே, இதெல்லாம் பண்ணாக்கா அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வருமே அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வெளியே போய் பேசுகிறாங்க. நம்ம எதுக்கு பார்க்கணும், இது வந்து டாஸ்க் ஆரம்பிச்சிச்சுல, இவங்க ஏன் இவங்க பண்ணுற பெர்ஃபார்மன்ஸை நம்ம ஏன் உட்காந்து பார்க்கணும்? வன்ம குணனான சாண்ட்ராவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. பிளேயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்கு நல்ல எஃபெக்ட் போடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்மம் தாங்க. அங்கே இருக்கிற யாருக்குமே இதை பற்றி தோணல, யாருமே இதை பற்றி யோசனை பண்ணல. ஆனால் இவங்க ரெண்டு பேர் மட்டுமே அந்த யோசனை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்போ இவங்க ரெண்டு பேர் எவ்வளோ வன்ம குணங்களா இருப்பாங்க பாருங்க. மற்றவங்களையும் கூப்பிட்டு நீங்கள் ஏன் பார்த்தீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணுமே அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து பப்ப பப்பன்னு முழிக்கிறாங்க. வினோத் முழிக்கிறாப்புல, அம்ஜித் முழிக்கிறாப்புல, என்னடா இவங்க இப்படிலாம் யோசனை பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி முழிக்கிறாங்க. ஜியோ ஹாட்ஸ்டாரில் ரெண்டு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாஸ்க்கு, அந்த டாஸ்கில் அதாங்க இப்போ வாயில் வந்து ஒரு பேப்பர் மாதிரி வச்சுக்கின்னு பவுடரை வந்து அப்படியே பாஸ் பண்ணணும். அஞ்சு பேர் ஒரு ஒரு டீமில் இருக்கிற அஞ்சு பேர் அஞ்சு பேர் கலந்துக்கணும். அந்த வாயில் வச்சு இருக்கிற பேப்பர் மூலிமா அந்த பவுடரை எடுத்துட்டு அப்படியே அந்த பவுடரை வந்து வாயிலேயே அப்படியே சேஞ்ச் பண்ணிகிட்டே போகணும். கடைசியில் அந்த பவுடரை வந்து யார் ஹையஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேர்க்குறாங்களோ அவங்க வந்து வின்னிங் டீமு, அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்க்கு. இந்த டாஸ்க்கை ப்ளே பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்வதியுடைய வாய் சும்மா இல்லாமல் சபரி நோண்டுறாங்க.
பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, சபரி பார்த்து டேய் இந்த ஃபேஸை பார்த்துட்டு தானே நான் உங்களுடைய ஆளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது சபரி வாய் விடுறாப்புல, உனக்கு தான் யாருமே பிடிக்கலையே அப்படின்ற மாதிரி சபரி வாய் விடுறாரு. உன்னை நான் யாரும் பிடிக்காதுன்னு சொல்லலையே அப்படின்ற மாதிரி மாத்தியும் பேசுறாப்புல சபரி. சபரிக்கு வந்து டென்ஷன்ல என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியாம சொன்னது சொல்லலை அப்படின்ற மாதிரி போதாரு. ஸோ சபரி வந்து நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கின்னு நம்ம பேசணும். இல்லைனாக்கா வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் போட்டு நார் அடிச்சிடுவாங்க இந்த பிக் பாஸ் டீமு. இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்கல்ஸ் விக்ரம் டீம் தான் ஜெயிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ மக்களே, பார்வதியும் சாண்ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிக் பாஸ் வீடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மாவே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்வதியும் சரி சாண்ட்ராவும் சரி இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒரு கேமை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ஜாய்மெண்ட்டோட விளையாட விட மாட்டாங்க. நீங்கள் எப்படிடா சந்தோஷமாக விளையாடலாம், அந்த ஃபன் டாஸ்க்குன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாக்கா நாங்கள் விளையாட விட்டுருமா, அது எப்படா நான் இருக்கிற வரைக்கும் எப்படா அது நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் பார்வதியினுடைய மைண்ட் செட்டப்பில் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் ஆர்கியூமெண்ட்டுங்க, எதுக்கு எடுத்தாலும் ஆர்கியூமெண்ட். அதுவும் சொல்லி முடிச்ச உடனே சரி அவங்க ஆர்கியூமெண்ட் வந்து சொல்லி சீக்கிரமா முடிக்கிறாங்களா, வல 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 வலன்னு வளர்த்துன்னு போயினே இருக்கிறாங்க. இதுதாங்க லைவ்ல அந்த விஷயங்கள், அப்புறமா ப்ரொமோல வந்த விஷயங்கள். நன்றி மக்களே.